Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸ், இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி த்ரீல இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸில் உள்ள பயிற்சி கணக்கு ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸில் வந்து எல்லாமே பலவுள் தெரிவு வினாக்கள், அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அந்த ஃபார்மெட்டில் தான் எல்லா கணக்குமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மொத்தம் பதினைந்து கணக்குகள் இருக்குது. ஒவ்வொரு கணக்கையும் ஒவ்வொரு வீடியோவில் வந்து அதுக்குள்ள விளக்கத்தை பார்ப்போம், எப்படி ஆன்சர் வந்துச்சு அப்படிங்கிறதுக்குள்ள விளக்கத்தை பார்ப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கணக்கு பயிற்சி கணக்கு ஒன்று, N of A cross B is equal to six மற்றும் A is equal to one comma three எனில் என் ஆஃப் பி ஆனது. ஆன்சர் வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் ஆன்சர் வந்து ஒன்று, ரெண்டாவது வந்து ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, மூணாவது வந்து மூணுன்னு கொடுத்துருக்காங்க, நாலாவது வந்து ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர் வந்து இ, ஈயில் கொடுத்துருக்கூடிய ஆன்சர் மூணு தான் ஆன்சர். இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே விளக்கத்தை பார்ப்போம். தீர்வு கொடுத்துருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. N of A cross B is equal to ஆறு, A is equal to one comma three. So என்ன கேட்டிருக்காங்க? என் ஆஃப் பி வந்து என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, அப்படி தானே? ஸோ அதான் கண்டுபிடிக்கணும். N of A cross B is equal to ஆறு. N of A cross B எப்படி எழுதலாம்? N of A cross N of B அப்படின்னு எழுதலாமா? N of A cross N of B is equal to ஆறு. என் ஆஃப் ஏ, ஏ கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து என் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிடலாமா? ஏல வந்து ஒன்று ரெண்டு, ரெண்டு நம்பர் இருக்குது. ஸோ அப்போ நம்பர்களோட எண்ணிக்கை வந்து ரெண்டு. அப்போ n of A is equal to ரெண்டு. ஸோ இப்போ என் ஆஃப் ஏ இருக்கக்கூடிய இடத்துல இந்த ரெண்டு போட்டுக்கோங்க. ரெண்டு cross n of B is equal to ஆறு. இதுலேருந்து n of B is equal to ஆறு, இந்த ரெண்டு வந்து வகுத்தலில் வரும், ஆறு பை ரெண்டு. ஸோ இப்போ ஒரு இரண்டு ரெண்டு மூணு இரண்டு ஆறு is equal to மூணு. அப்போ n of n of B is equal to மூன்று. ஸோ அப்போ விடை வந்து இ, ஈயில் இருக்குது. ஆன்சர் வந்து மூன்று. என் ஆஃப் பியோட மதிப்பு வந்து மூன்று. சரியா? ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். பயிற்சி கணக்கு ரெண்டு. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். A is equal to A comma B comma P, B is equal to two comma three, C is equal to P comma Q comma R comma S எனில் n of A union B cross B ஆனது, அதுக்குள்ள ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து இதில் வந்து இந்த பய அதாவது பயிற்சி ஒன் பாயிண்ட் சிக்ஸில் வந்து எல்லாமே இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அந்த ஃபார்மேட்டில் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆன்சர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்குள்ள விளக்கத்தை தான் நம்ம இதில் பார்ப்போம். சரியா?
ஃபஸ்ட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு இந்த நாலு ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு ஆன்சர் வந்து எட்டுன்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது வந்து இருபதுன்னு கொடுத்துருக்காங்க, மூணாவது வந்து பன்னிரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, நாலாவது வந்து பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர் என்னென்னா பன்னிரெண்டு. இது எப்படி பன்னிரெண்டு வந்துச்சு இதுக்குள்ள ஆன்சர் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ள விளக்கத்தை இப்போ பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. N of A union B cross B is equal to, இது எப்படி எழுதலாம்? N of A cross B is equal to N of A cross N of B. சரி தானே? அதே மாதிரி இதை வந்து N of A union B cross N of B அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அதாவது N of A cross B is equal to N of A cross N of B. அதே மாதிரி நம்ம இதுக்கு எழுதணும். ஏ இருக்கக்கூடிய இடத்துல இங்கே ஏ யூனியன் சின்னு இருக்குது. ஸோ இப்போ N of A union C cross N of B அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். ஸோ அதுக்கப்புறம் ஏ கொடுத்துருக்காங்களா, ஏ பி சி கொடுத்துருக்காங்களா, அதை அப்படியே எழுதிக்கோங்க. இதில் வந்து ஏ யூனியன் சி கண்டுபிடிக்கணும் அப்படி தானே? ஏ யூனியன் சி கண்டுபிடிப்போமா? ஏயும் சியும் சேர்த்து எழுதணும். இப்போ A union C is equal to A first எழுதிக்கோங்க, யூனியன் போட்டுட்டு சி எடுத்து எழுதிக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்து எழுதணும். இப்போ A union C is equal to A comma B comma P, இது ஏற்கனவே எழுதியாச்சு, ஒன் டைம் தான் எழுதணும் ஒரு இதை. ஸோ அப்போ கியூஆர்எஸ் யூனியன்னா இதையும் இதையும் சேர்த்து எழுதணும். ஸோ ஆனால் ஒரு இதை வந்து ஒரு டைம் தான் எழுதணும் இதுக்குள்ளே கணத்துக்குள்ளே எழுதும்போது, சரியா? ஸோ அப்போ இப்படி இருக்குது. அப்போ N of U A union C கண்டுபிடிப்போமா? எத்தனை எண்ணிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மொத்தம் ஆறு இருக்குது. அப்போ N of A union C is equal to ஆறு. ஸோ அடுத்து என் ஆஃப் பி வேணும். என் ஆஃப் பி பி இந்த இருக்குது. இதில் வந்து எண்ணிக்கை எத்தனை? ஒன்று ரெண்டு. இப்போ N of B is equal to ரெண்டு. ஸோ இப்போ ரெண்டும் தெரியும். இதை எழுதி அப்படியே போட்டு மல் அதை வந்து மல்டிப்ளை பண்ணி, அதாவது பெருக்கி எழுதிட வேண்டியதான். ஸோ இப்போ N of A union C cross B is equal to N of A union C வந்து என்ன? ஆறு கிராஸ் என் ஆஃப் பி என்ன? இரண்டு. இப்போ ஆறு இரண்டு பன்னிரெண்டு. ஸோ இப்படி தான் ஆன்சர் வரும். இப்போ விடை வந்து என்ன? ஈயில் இருக்குது பன்னிரெண்டு ஆன்சர் வந்து. ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு இரண்டு வந்து முடியுது. பயிற்சி கணக்கு மூன்று. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A is equal to one comma two, B is equal to one comma two comma three comma four, C is equal to five comma six மற்றும் D is equal to five comma six comma seven comma eight எனில் கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எது சரியான கூற்று அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆன்சரில் எது வந்து கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டில் தான் கரெக்டான ஆன்சர். இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள விளக்கத்தை வந்து இப்போ பார்ப்போம். தீர்வு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய ஏபிசிடி அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க.
இப்போ ஏல உள்ள இந்த ஒன் கமா டூ அது வந்து பியில் இருக்குது. ஸோ இப்போ ஏல உள்ள ஒன் கமா டூ பியில் இருக்கிறதுனால அதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? ஏ தகு உட்கணம் பி அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இதில் உள்ளது இதில் இருக்கிறதுனால, இந்த கணத்துக்குள்ளே இருக்கிறதுனால ஏ எதுக்குள்ளே இருக்குது? பிக்குள்ளே இருக்குது. அதனால் ஏ தகு உட்கணம் பி அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், சியில் உள்ள அந்த ஐந்து ஆறு ஐந்து கமா ஆறு அது வந்து டியில் இருக்குது. ஸோ அப்போ இதை எப்படி எழுதலாம்? நீங்கள் சி தகு உட்கணம் டின்னு எழுதலாமா? சியில் உள்ளது அப்படியே டியில் இருக்கிறதுனால சி தகு உட்கணம் டி அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? இதை வந்து இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நம்ம எப்படி எழுதலாம்? ஏ கிராஸ் சி, ஏ இதில் உள்ள ஃபஸ்ட்டு இதில் உள்ள ஃபஸ்ட்டும் ஏ கிராஸ் சி தகு உட்கணம் B cross D, A cross C தகு உட்கணம் பி கிராஸ் டி அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாமா? ஃபஸ்ட்டில் உள்ள ரெண்டையும் கிராஸ் போட்டு எழுதணும். அதுக்கப்புறம் அந்த கிராஸ் போட்டு இது கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து எதுக்குள்ளே இருக்கும்? இப்போ பி கிராஸ் டியில் வந்து இருக்கும் அப்படிங்கிறது ஆன்சர். இது பி கிராஸ் டி. ஸோ இப்போ இதான் வந்து ஆன்சர். இது வந்து ஏல இருக்குது, ஃபஸ்ட் உள்ளதில் இருக்குது. இதுதான் வந்து ஆன்சர். சரியா? ஏ கிராஸ் சி தகு உட்கணம் பி கிராஸ் டி. இப்படி தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு மூன்று வந்து முடியுது. பயிற்சி கணக்கு நான்கு. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A is equal to one comma two comma three comma four comma five இதிலிருந்து பி என்ற கணத்திற்கு ஆயிரத்தி இருபத்தி நாலு உறவுகள் உள்ளது எனில் பியில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கீழே வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள ஆன்சர் வந்து ஆங்கிற ஆப்ஷனில் இருக்குது, இரண்டு தான் அதுக்குள்ள ஆன்சர். சரியா? அதாவது ஏங்கிற கணம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஏயிலிருந்து பி என்ற கணத்திற்கு வந்து மொத்தம் எத்தனை உறவுகள் இருக்குதான்? உறவுகளின் எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி இருபத்தி நாலாம். ஸோ அப்படின்னா பியில் வந்து எத்தனை உறுப்புகள், பியில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ எப்படி இந்த ஆன்சர் வந்துச்சு அதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய ஏ கணத்தை எடுத்து எழுதிக்கோங்க. N of A N of B தானே என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஏ கணம் கொடுத்துருக்காங்க. அப்போ என் இதுலேருந்து என் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிருமா? N of A is equal to ஐந்து. என் ஆஃப் பி வந்து தெரியாது. ஸோ அதை வந்து நம்ம கேன்னு சொல்லிட்டு வச்சுக்கிடுவோம். சரியா? அப்போ n of A cross B, ஏயிலிருந்து B என்ற கணத்திற்கு ஆயிரத்தி இருபத்தி நாலு உறவுகள் இருக்குது. ஸோ அப்போ n of A cross B எழுதுனீங்கன்னா A cross B first கண்டுபிடிச்சிக்கோங்க. ஏக்கும் பிக்கும் வந்து உறவுகள் இருக்குது, அதனால் ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போம். என்ன ஃபார்முலா நமக்கு தெரியும். N of A cross B is equal to n of A cross n of B. N of A வந்து என்ன? ஃபைவ். என் ஆஃப் பி வந்து என்ன? K. So five into K is equal to five K. So இப்போ n of A cross B is equal to five K.
ஏயிலிருந்து பி என்ற கணத்திற்கு உள்ள உறவுகளின் எண்ணிக்கை எத்தனை கொடுத்துருந்தாங்க? ஆயிரத்தி இருபத்தி நாலு. சரியா? உறவுகளின் எண்ணிக்கை அதுக்கு ஃபார்முலா என்ன? ஏயிலிருந்து பி என்ற கணத்திற்கு உள்ள உறவுகளின் எண்ணிக்கை அதுக்குள்ள ஃபார்முலா வந்து two power n of A cross B. இதுதான் அதுக்குள்ள ஃபார்முலா. சரியா? Is equal to என்ன? ஆயிரத்தி இருபத்தி நாலு. Two power n of A cross B is equal to இந்த ஆயிரத்தி இருபத்தி நாலையும் நம்ம டூ பவரில் எழுதுவோமா? இப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா டூ பவர் என்ன வரும்? டென் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ரெண்டின் பவர் ரெண்டின் அடுக்கு பத்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அந்த ஆயிரத்தி இருபத்தி நாலு நம்ம வந்து இப்படி கண்டுபிடிச்சி எழுதும்போது சப்போ இந்த ஆயிரத்தி இருபத்தி நாலு இருக்கக்கூடிய இடத்துல இதில் ரெண்டின் பவர் பத்து அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். சப்போ n of A cross B நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்ல, அது என்ன? Five K. சப்போ ரெண்டின் power n of A cross B இருக்கிற இடத்துல ஐந்து கே போட்டுக்கோங்க. Is equal ரெண்டின் பவர் பத்து. இப்போ அடுக்குகளை வந்து சமப்படுத்துமா? கீழே உள்ளது சமமாக இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டுன்னு இருக்கிறதுனால அதனோட அதனோட அடுக்குகளும் வந்து சமம். அதனோட அடுக்குகள் வந்து five K is equal to பத்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ நமக்கு சமப்படுத்தினா ஃபைவ் கே is equal to பத்துன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதுலேருந்து கே மதிப்பு கண்டுபிடிச்சிடலாமா? கே is equal to பத்து, இந்த அஞ்சு வந்து வகுத்தலில் வரும், பத்து பை ஐந்து. இப்போ ஒரு அஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து. இப்போ கே is equal to என்ன கிடைக்கும்? ரெண்டு. கே is equal to ரெண்டுனா கே வந்து என்னன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம்? N of n of B is equal to தான் என்ன எடுத்திருக்கோம்? கேன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். ஸோ இப்போ கே is equal to ரெண்டுன்னா இப்போ n of B is equal to என்ன? ரெண்டு. ஸோ தான் இதில் எழுதியிருக்கோம். N of B is equal to இரண்டு. ஸோ இப்போ ஆன்சர் வந்து ரெண்டாவது ஆப்ஷனில் இருக்குது இரண்டுன்னு சொல்லிட்டு என் ஆஃப் பியோட மதிப்பு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ விடை ஆங்கிற ஆப்ஷனில் இருக்குது. ஆன்சர் வந்து ரெண்டு. ஸோ இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ ஆன்சர் வந்து ரெண்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இதோட பயிற்சி கணக்கு நான்கு வந்து முடியுது. பயிற்சி கணக்கு ஐந்து. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். ஆர் is equal to கணம் எக்ஸ் கமா எக்ஸ் ஸ்கொயர். இதில் எக்ஸ் ஆனது பதிமூன்றை விட குறைவான பகா எண்கள் என்ற உறவின் வீச்சகமானது. அது இதனோட வீச்சகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மூணாவது கொடுத்துருக்க ஆப்ஷன் தான் அதுக்குள்ள ஆன்சர். இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள விளக்கத்தை வந்து இப்போ நம்ம இதில் பார்ப்போம். தீர்வு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆறுங்கிற உறவை எழுதி எடுத்து எழுதிக்கோங்க. X comma x square, x ஆனது பதிமூன்றை விட குறைவான பகா எண்கள். சரியா? ஸோ அப்போ ஆறுங்கிறது வந்து R is equal to x comma x squared. இந்த எக்ஸ் மதிப்பு வந்து எப்படி இருக்கும்? பதிமூணை விட குறைவான பகா எண்கள். அப்போ எக்ஸ் வந்து எக்ஸ் பிலாங்ஸ் டு பதிமூணை விட குறைவான பகா எண்கள் எதெல்லாம்? இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, பதினொன்று. பகா எண்கள்னா எண் ஒன்றாலையும் நம்ம எடுத்துருக்கக்கூடிய அதே எண்ணாலையும் மட்டும்தான் வகுப்படும், மீதமின்றி வகுப்படும். எண் ஒன்றாலையும் ஒன்றா நம்பராலையும் நம்ம எடுத்திருக்க நம்பர் என்ன நம்பர் எடுத்திருக்கோமோ அந்த நம்பராலையும் மீதமின்றி வகுப்பட்டுச்சுன்னா அந்த எண்களை தான் என்ன சொல்லுவோம், பகா எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஐந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஐந்தை வந்து ஒன்றால் வகுத்தேன்னா ஆன்சர் வந்து மீதி வந்து ஜீரோ வரும். ஸோ அப்படி மீதமின்றி வகுப்படணும், மீதி வந்து ஜீரோ இருக்கணும். சரியா? ஸோ அப்படி வகுப்படணும். அதுக்கப்புறம் இந்த அஞ்சை வந்து அஞ்சால் வகுத்தா ஆன்சர் வந்து ஜீரோ வரும். ஸோ அப்போது இந்த அஞ்சு வந்து பகா எண். ஏன்னா ஒன்றாலையும் ஐந்தாலையும் மட்டும்தான் மீதமின்றி வகுப்படும். மற்ற எதால் வகுத்தாலும் உங்களுக்கு வந்து மீதி வந்து நம்பர் வரும், ஏதாவது எண்கள் வரும். சரியா? ஸோ அப்போ பதிமூன்றை விட குறைவான பகா எண்கள் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா என்னெல்லாம் வரும்? ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று. பதிமூன்று எழுதக்கூடாது, ஏன்னா பதிமூணை விட குறைவான பகா எண்கள் தான் எழுத சொல்லியிருக்காங்க. அதனால பதிமூணு கிடையாது, அதை விட குறைவான பகா எண்கள் தான் எழுதணும். சரி, ஓகே, எப்படி எழுதியாச்சு. இப்போ வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? இது வந்து எக்ஸை குறிக்கும், இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸை குறிக்கும். எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து x square, f of x is equal to x square. இப்போ ஒவ்வொரு எக்ஸ் வேல்யூஸாக நம்ம போட்டு அதுக்குள்ளே வேல்யூஸை கண்டுபிடிக்கணும். ஆன்சர் கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் வந்து என்னென்னா வீச்சகம். சரியா? சப்போ f of two, f of three, f of five, f of seven, f of eleven. இப்போ எஃப் ஆஃப் டூ எக்ஸ் இருக்கிறதுல டூ இருக்கிறதுனால இங்கே எழுதும்போது டூ ஸ்கொயர்னு எழுதுவோம். ரெண்டு ஸ்கொயர் என்ன? நாலு. F of three, f of த்ரீனா three squared, three square என்ன? ஒன்பது, மும்மூணு ஒன்பது. எஃப் ஆஃப் ஃபைவ் அப்போது ஃபைவ் ஸ்கொயர், ஃபைவ் ஸ்கொயர் என்ன? இருபத்தஞ்சி. F of seven, seven square, seven square என்ன? நாற்பத்தி ஒம்பது. F of eleven, eleven square என்ன? நூற்றி இருபத்தி ஒன்று. பதினொன்று இன்ட்டு பதினொன்று நூற்றி இருபத்தொன்று. சரி, வீச்சகத்துக்கு இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நீங்கள் எழுதுனா தான் அதான் அந்த வீ அதோட ஆன்சர். சரியா? அப்போ வீச்சகம் ஆர் is equal to நாலு கமா ஒன்பது கமா இருபத்தைந்து கமா நாற்பத்தொம்போது கமா நூற்றி இருபத்தொன்று. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். சரி, இது எதில் இருக்குது? இது மூணாவது கொடுத்துருக்காங்களா, அந்த ஆப்ஷனில் இருக்குது. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். சரியா? ஸோ இப்போ விடை இ ஈயில் இருக்குது. நாலு கமா ஒன்பது கமா இருபத்தைந்து கமா நாற்பத்தொம்போது கமா நூற்றி இருபத்தொன்று. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு ஐந்து வந்து முடியுது. Thank you.